குற்றப்பிரிவு வழக்கு ரத்து செய்யப்பட்டுவிட்டால் அதன் அடிப்படையில் பதியப்பட்ட வழக்கை அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ராம்ஜி நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது சென்னையில் செயல்பட்டு வரும் பிரபல கட்டுமான நிறுவனமான ஓஷன் லைஃப் ஸ்பேசஸ் என்ற நிறுவனத்தை SK Peter மற்றும் ஸ்ரீராம் ஆகியோர் ஒன்றாக இணைந்து நடத்தி வந்தார்கள். இவர்களுக்கு கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்த நிலையில நிறுவனத்தில தனக்கு சேர வேண்டிய பங்கை SK Peter என்பவர் தர மறுத்ததாக கூறி ஸ்ரீராம் என்பவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல ஒரு புகார் அளித்திருந்தார்கள். இந்த புகாரின் அடிப்படையில் SK Peter என்பவர் மீது மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தார்கள். இதற்கிடையே இந்த விவகாரத்துல சுமார் 50 கோடி ரூபாய் வரை பண பரிமாற்றம் நடந்ததாக கூறி எழுந்ததை அடுத்து சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்துள்ளதா என அமலாக்கத்துறை அதிகாரிகள் SK Peter நிறுவனம் மற்றும் அவரது வீடுகளில் சோதனை மேற்கொண்டார்கள். அந்த சோதனையின் அடிப்படையில நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை ஆவணங்களுடன் ஆஜராகுமாறு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருக்கும் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இதை எதிர்த்து பீட்டர் அவர்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதுல இருவருக்கு இடையான தொழில் பிரச்சனையில தலையிட்டு அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது தவறு எனவும், சோதனையின் போது கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை திருப்பித் தர அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவிலே SK Peter என்பவர் கோரிக்கை வைத்தார்கள். இந்த வழக்கானது நீதிபதிகள் MS Ramesh மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது ஓஷன் லைஃப் ஸ்பேசஸ் நிறுவனம் தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர் CS Raman நிறுவனத்துக்கு எதிராக சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளதாகவும், அந்த வழக்கின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ள வழக்கின் விசாரணையை தொடர முடியாது. ஏற்கனவே சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் இந்த வழக்கை ரத்து செய்திருக்காங்க. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை மேலும் இந்த வழக்கை விசாரணைக்கு தொடர முடியாது என மூத்த வழக்கறிஞர் நீதிமன்றத்துல வாதங்கள் வைத்தார்கள். அதே போல அமலாக்கத்துறை தரப்பிலும் நீதிமன்றத்துல வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வாதங்கள் அடிப்படையில இன்று இந்த இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி மூல வழக்கான மத்திய குற்றப்பிரிவு வழக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதால் அதன் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கை அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளதாகவும், அந்த வழக்கை எனவே அமலாக்கத்துறை பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்வதாகவும் நீதிபதிகள் உத்தரவிட்டார்கள். மேலும் இந்த மனுதாரர் நிறுவனத்திடமிருந்து கைப்பற்ற ஆவணங்களை 4 வாரங்களில் திருப்பி கொடுக்க வேண்டும் என அமலாக்கத்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். ஒருவேளை மத்திய குற்றப்பிரிவு வழக்கு மீண்டும் விசாரணை மேற்கொண்டால் அமலாக்கத்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் அந்த உத்தரவுல தெரிவிச்சிருக்காங்க.
உங்களுடைய அண்மை தகவலுக்கு நன்றி ராம்ஜி.